வணக்கம். இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். இன்னைக்கு நாம் ஒரு புக்கு பற்றி பார்க்க போகிறோம். இது ஆழ் மனதின் சக்தி அப்படின்னு தமிழ்லையும் இருக்கு. The power of your subconscious mind, doctor Joseph Murphy. இவர் ரொம்ப ஃபேமஸான உலக புகழ்பெற்ற ஒரு அறிஞர். ஆழ்மன சக்திகளை பற்றி தொடர்ந்து எழுதிட்டே இருந்தவர். மிக இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தில் ஒரு 5 டெக்னிக்ஸ் சொல்லி தராங்க ஆழ் மனதை கண்டடைகிறதுக்கு, ஆழ் மனதுக்கு ஆட்டோ சஜஸ்ட் பண்ணுறதுக்கு, எண்ணத்தின் வழியாக உங்கள் ஆழ் மனதை நீங்கள் சரியாக நிர்வகிக்கிறதுக்கு நிறைய டெக்னிக் சொல்லி தராங்க. இருந்தாலும் அந்த புத்தகத்தை வாங்கி வாசிச்சிருங்க. மிக முக்கியமான ஒரு புத்தகமாக அதை நான் பார்க்குறேன். வாழ்க்கையில எல்லாரும் வீட்லேயும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அதுல ஒன்று வந்து ஸ்லீப்பிங் டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லி, உறங்குவது போல, உறங்கிக்கிட்டே இல்லை உறங்க போறதுக்கு முன்னாடி நான் அடிக்கடி சொல்றது, உறங்கி எழுந்தோனையும் ஆழ் மனதிடம் கொஞ்ச நாளி பேசுங்க, ஒரு 5 நிமிடம். அப்புறம் உறங்க போறதுக்கு முன்னாடியும் ஆழ் மனதிற்கு பேசுங்க. எதை பற்றி பேசுவது? நம்மளோட குறைகளை நீக்கிக் கொள்வதை பற்றி பேசுங்க. திறமைகளை வளர்த்து கொள்வது பற்றி பேசுங்க. உங்களுக்கு எதுலையெல்லாம் நீங்க இயல்பாகவே நான் நல்லா இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சரிப்படுத்துவதற்காக நான் சரியா இருக்கேன், நான் நல்லா இப்போ நான் ஏதாவது ஒரு பேச்சாளர் ஆகணும்னு நினைக்கிறேன்னு வச்சுங்களேன், நான் சரியாக பேசுகிறேன், நான் சரியாக என்னோட பேச்சு எல்லாருக்கும் போய் சேருது, ஆழ்மனம் எனக்கு அதெல்லாம் சரியா நிர்வகிச்சு தருது அப்படின்னு ஆழ்மனத்துக்கு சொல்றது. இயல்பா இது ஒரு மாதிரி இது என்ன இப்படி ஒரு பைத்தியகாரத்தனமா இருக்கும். ஆனா மனதிற்குள்ளார நீங்க பேசிக்கணும். பொதுவா நாம பேசிக்கிறோம், மனதுக்குள்ளார எல்லா மனிதர்களும் அறிஞர்களும் பேசுறாங்க. அப்படி சொல்லிக்கிறவங்க தான் ஒரு அஃபர்மேஷன் டெக்னிக்ஸ்னு ஒன்று இருக்கு, ஒரு ஆட்டோ சஜஷன்னு ஒரு டெக்னிக் இருக்கு. நம்மளே நம்ம மனதிற்கு சஜஸ்ட் பண்ணிக்கணும். நீ அப்படி இல்லை, நீ நல்லா இரு, நீ ஒழுங்கா இருக்க, நீ தெளிவா இருக்க அப்படின்னு.
ரொம்ப குழப்பமான சூழல்ல, நம்ம பதட்டமான சூழல்ல நான் தெளிவா இருக்கேன், எனக்கு காப்பா ஆழ் மனம் இருக்கு, ஆழ் மனம் எனக்கு உறுதியா நம்பிக்கை தருது, இப்படி எல்லாம் சொல்லிக்க சொல்லி அவர் சொல்றார். அது ஒர்க் அவுட்ஸ் ஆகுதா அப்படின்னா சிலருக்கு அதிகமா ஒர்க் அவுட்ஸ் ஆகுது. குழப்பமான சூழல்கள்ல அதை சொல்லி மனமாற்றம் அடைந்தவங்க நிறைய பேர். அந்த புத்தகத்தை பத்தி பேசினவங்க எக்கச்சக்கம் இருக்காங்க. நீங்க யூடியூப்ல தனியா கூட பார்த்துக்கலாம், என்னோட இதுல இருந்து இல்லை. நீங்களும் அதை தமிழ்ல வாங்கி வாசிச்சு பார்க்கலாம். சிலவற்றை நாம அதுல அதுதான் பிரச்சனை. இப்ப மனம் மாற்ற நிகழ்வு தான் என்ன பிரச்சனையா இருக்கு. அப்போ ஆழ் மனதெல்லாம் மாற்றம் ஏற்படும். ஆழ் மனம் என்ன பண்ணுதுன்னா அப்படியே நம்புது. மேல் மனம் என்ன சொல்லுதோ அதை நம்புது. அதனால ஆழ் மனம் திருந்தி கொள்ள வேண்டும். ஆழ் மனம் ஒரு மாற்றத்தை அடைய வைக்க வேண்டும். அப்ப அதுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணணும். அதுக்கு இந்த ஸ்லீப்பிங் டெக்னிக்ஸ் ரொம்ப நல்லா உதவும். நான் ஆரோக்கியமா இருக்கேன், என் உடல் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு, அருள் வளமும் பொருள் வளமும் பெருகுது அப்படின்னு காலையில எந்திரிச்சு சொல்லிக்கிறது. நான் இன்றைய நாளை நன்றாக நிர்வகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறது. அப்புறம் நான் பொய் சொல்லாம இருப்பேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றது. நான் யாரையும் ஏமாற்றாம இருப்பேன், யாரையும் துன்பப்படுத்தாமல் இருப்பேன், நான் எல்லா உயிருக்கும் அன்பு செய்வேன், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டா கொஞ்சம் நல்லது தானே. இதுல இதை சொல்றதுல என்ன, நமக்கு மனதிற்கு தானே சொல்றோம். அமைதியா சொல்லணும். ஆழ் மனதிற்கு சொல்ல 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 ஆழ் மனம் என்ன சொல்லுகிறோமோ அப்படியே இயங்குது அப்படின்னு மர்ஃபி சொல்றார். அந்த மாதிரி நீங்க சொல்லி இயங்கும் பொழுது உங்க ஆழ் மனமே உங்களை இயக்குகிறது. சரிதான், அப்படி இயங்குது. நம்ம இதெல்லாம் ஆழ் மனம், மேல் மனம், நடுமனம் அப்படிங்கிற விஷயத்துல வேதாத்திரி சொன்ன அந்த இதையும் இணைச்சி பார்த்தோம். என்னோட குருநாதர் வேதாத்திரி இதை வந்து மனதிற்கான ஒரு தெளிவான விஷயமாக மனம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. மனம் எப்படி இயங்குதுன்னு சொல்றாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். அந்த வீடியோலாம் நீங்க முன்கூட்டி பார்த்துக்குங்க, இதையும் பயன்படுத்துங்க. இதுல ஒரு 5 டெக்னிக் சொல்லப்பட்டிருக்கு. அதுலதான் அஃபர்மேஷன் டெக்னிக்கு, ப்ரேயர் டெக்னிக்கு, அப்புறம் இன்னும் முக்கியமான 2 டெக்னிக்கு, அதை எல்லாரும் முன்னாடியே பேசியிருந்தாலும் அதை நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்துங்க. நான் அதை ரொம்ப, அந்த ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் தொடர்ந்து அதை பயன்படுத்தி கொண்டே இருப்பேன். Thanks giving, நன்றி சொல்லுவது எல்லாவற்றுக்கும், இறைவனுக்கும் காலத்திற்கும் நபர்களுக்கும் உயிர்களுக்கும் நன்றி சொல்லுவது.
இன்று எனக்கு இந்த மாதிரியான விஷயங்களை அளித்தாய். அது தீமையா இருந்தாலும் நன்மையா இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்வது, எல்லா நபர்களுக்கும் நன்றி சொல்வது. இந்த தூய்மை பணியாளர்கள் நம்ம வீட்டை தெருவை கூட்டி சுத்தம் செஞ்சாங்க. பாட்டாளிகள் உழைப்பை செலுத்தி பூ கட்டி பேப்பர் போட்டு இப்படி எல்லாவற்றுக்கும் யாரெல்லாம் துணை செஞ்சாங்களோ, பால்காரர்லேருந்து பால் போடுறவங்கலேருந்து எல்லாவற்றுக்கும், கூட்டுறவங்க, சமைக்கிறவங்க, டாக்ஸி, பஸ்ஸு, இது மாதிரி எல்லாவற்றையும் ஒரு நாளில் எத்தனை நபர்களை நீங்கள் சந்திக்கிறீர்களோ, ஆஃபீஸில் பியூன்லேருந்து ஆரம்பித்து வேலையாட்கள், உங்கள் பணியாளர்கள், மேலாளர்கள், உதவியாளர். அப்போ நன்றி சொல்றது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன். அந்த thanks giving கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த டெக்னிக் ரொம்ப முக்கியமான டெக்னிக். அடுத்தடுத்த டெக்னிக்கை அடுத்தடுத்த இதில் பார்ப்போம். முக்கியமாக இந்த புக்கை நீங்கள் வாங்கி வாசிச்சிருங்க. இது ஒரு முக்கியமான புத்தகம். ஸோ இதை வாசிக்க வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அலமாரியை இந்த புத்தகம் அலங்கரிக்கட்டும். நன்றி.